வெறும் மூனே பொருள் வச்சு மிகவும் சுவையான ரவா அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ரவா அப்பம் செய்யறதுக்கு 1 கப் ரவை, 1 கப் மைதா, 1 கப் ஜீனி மூணையும் எடுத்து சேர்த்துக்கணும். நான் மொத்தம் 3 கப் ரவை, 3 கப் மைதா, 3 கப் ஜீனி எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். பழையபடி நல்லா கலந்து கொடுக்கணும். தண்ணி ஆட் பண்ணணும், கலந்து கொடுக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கணும். தண்ணி சேர்க்கிறப்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா தண்ணியாக போயிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பிணையணுங்கிறக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இதளவு மாவு பிணைஞ்சி வச்சுக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்கக்கூடாது. இதை ஒரு 2 மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ரவெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு கரண்டியில் குட்டி ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா விரல் வச்சு கலக்கி விட்டுக்கணும். இதை இந்த மாவோட சேர்த்து கலந்துக்கணும். இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்து கலந்து விடணும். மாவு நல்லா ஊத்துற பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ மாவு ஊத்துற பதத்துக்கு வந்துருச்சு. அப்புறம் அடுப்புல வடச்சட்டியை வச்சு ஒரு நிமிஷம் காஞ்ச பிறகு ரவா அப்பம் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊத்திக்கணும். எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. மாவை கரண்டியில் எடுத்து எண்ணெயில ஊற்றணும். இதை மாதிரி தள்ளி தள்ளி ஊற்றணும். மாவு ஊற்றின பிறகு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுவா மேலேறி வர வரைக்கும். இப்போ மேலே ஏறி வந்துருச்சு. திருப்பி திருப்பி விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர்ற வரைக்கும் திருப்பி விடணும். இப்போ வெந்து முடிச்சிருச்சு, எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடணும். இப்போ பழையபடி மாவை எண்ணெயில ஊற்றணும். தனித்தனியாக ஊற்றி வேக வைக்கணும்.
மேலே எலும்பி வந்தவுடனே திருப்பி விடணும். திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தவுடனே எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவு பூராத்தையும் சுட்டு எடுத்துடணும். இப்போ நமக்கு தேவையான ரவா அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த ரவா அப்பம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் வீட்டில் இந்த ரவா அப்பத்தை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.